ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு இல்லாத இட்லி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து வர கொத்தமல்லி சேர்த்துருக்குறேங்க. இதில் இப்போ வந்து அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. மிளகு ஒரு பத்து சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் ஒரு மூணு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து பொட்டுக்கடலை வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுருங்க. இப்போ இதை வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஆற வச்சுட்டு நல்லா பவுடராக வந்து திரிச்சுக்கோங்க. ஃபைன் பவுடராக பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா பவுடராக திரிச்சாச்சுங்க. அதை அரை ஸ்பூன் வந்து வடசட்டியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து உளுத்தப்பருப்பு. இப்போ வந்து க கடுகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து. இப்போ இதில் வந்து பெரிய வெங்காயம் ஒன்று வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனும் உப்பு மஞ்சத்தூள் வந்து கால் ஸ்பூன், உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோங்க. மஞ்சத்தூள் உப்பும் சேர்த்தனா தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச இந்த பொடியில் வந் பொடியை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இந்த மா இந்த மாதிரி வந்து தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துனீங்கன்னா கட்டி விழுகாமல் இருக்கும். இதுக்கு வந்து இன்னும் தண்ணி சேர்த்துணுங்க. புளி வந்து கொஞ்சமாக வந்து ஊற வச்சு கரைச்சி சேர்த்துக்கோங்க.
இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இப்போ குழம்பு வந்து அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. இப்போ இதில் வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. பருப்பு இல்லாத சாம்பார் வந்து ரெடிங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது சிம்பிள் ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி தான். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.